இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஊரில் குரு இருந்தார். அந்த குருவிடம் ஒரு இளைஞன் சென்று கேட்டான், ஐயா, நீங்கள் இவ்வளவு பெரிய குருவாக இருக்கின்றீர்கள், உங்களுடைய மாடல்ஸ் யாரு, உங்களுக்கு யார் குருவாக இருக்கின்றார்கள், அந்த குருவிடம் இருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதை பற்றி அந்த குருவிடம் ஒரு இளைஞன் கேட்டானாம். அதற்கு அந்த குருவானவர் கூறினார், தம்பி, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில 3 குருக்கள் இருக்கின்றார்கள். ஒன்று ஒரு திருடன், அவனோடு தங்க நேர்ந்தது. அவன் ஒவ்வொரு நாளும் திருடச் செல்வான், ஆனால் எதுவும் கிடைக்காமல் திரும்பி வந்து விடுவான் அந்த மடத்திற்கு. இருந்த போதிலும் அவனுடைய விடாமுயற்சி, ஒரு நாள் நான் திருடி வருவேன் என்ற அந்த விடாமுயற்சியை நான் கற்றுக்கொண்டேன். கிடைக்கவில்லை என்றாலும் அவன் சோர்வோ தளர்வோ அடையவில்லை. ஆகையால் அவன் அந்த திருடனிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது அந்த விடாமுயற்சி. இரண்டாவது குரு ஒரு விபச்சார பெண். அவரை ஒரு முறை சந்திக்க நேர்ந்தது. அவரிடம் ஏனமா இப்படி நடந்து கொள்கிறாய் என்று கேட்டதற்கு அவர் கூறியது, ஐயா குருவே, என்னுடைய வறுமையின் காரணமாக நான் இந்த இப்படிப்பட்ட பாவத்தில் விழுந்து விட்டேன். ஆனால் நான் இதிலிருந்து மீடேற வேண்டும், இதிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நான் ஏங்கி தவிக்கின்றேன் என்று கூறினார். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் இதிலிருந்து விடுதலை பெற்றவராக இதிலிருந்து அடுத்த லெவலுக்கு செல்ல வேண்டும், அந்த பாவத்தை விட்டொழிய வேண்டும் என்ற அந்த இறை தேடல் அந்த பெண்மணியிடம் இருந்தது. அங்கிருந்து நான் கற்றுக்கொண்டேன் என்று கூறினாராம். மூன்றாவது ஒரு நாயிடம் இருந்து நான் கற்றுக்கொண்டேன். ஒரு நாய் நான் ஆற்றங்கரையில் இருக்கின்ற போது தண்ணீர் குடிக்க வந்தது. ஓடுகின்ற ஆற்றில் தண்ணீர் குடிக்க வந்தது. எட்டி பார்ப்பது, அதனுடைய முகம் தெரிவதால் பயந்து ஓடுவது ஓடுவது, ஆனால் தாகம் தீரவில்லை. ஒரு நேரத்தில் அந்த நாய் அந்த ஓடுகின்ற ஆற்றிலேயே குதித்து தண்ணீர் நல்ல முறையில் குடித்ததா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாயிடம் இருந்து அந்த குருவானவர் கற்றுக்கொண்டது, இது எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் அதில் ரிஸ்க் எடுத்து அதை அனுபவிக்க வேண்டும், தண்ணீர் தாகம் தீர்க்க வேண்டும் என்றால் ஆற்றில் தான் குதித்தாக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை. இதே போல ஆன்மீக பயணத்தில் நாம் குதிக்க வேண்டும். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மூன்று நபர்கள் குருவாக இருக்கின்றார்கள். ஆண்டவர் இந்த நான்கு நிலங்களை பற்றி பேசுகிறார். ஒன்று, பாறையின் மேல் விழுந்த விதைகளாக, முட்செடிகளில் விழுந்த விதைகளாக, வழியோரம் விழுந்த விதைகளாக, நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக நீங்கள் இருக்க வேண்டும், வாழ வேண்டும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் இதோ 30 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்கு பலன் கொடுப்பது போல நீங்கள் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட பலனளிக்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று அழைக்கின்றார். பாறை எவ்வளவுதான் வளர முடியும்? காய்ந்து போய்விட்டன. முட்செடிகள் போட்டு அமுக்கி விட்டன. வழியோரம் விழுந்த விதைகள் மிதிப்பட்டு அதுவும் அழிந்து போய்விட்டன. கடைசியில் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள், அந்த விதை அந்த மண்ணுக்கு ஏற்றால் போல பயனளித்தது. ஆண்டவர் நாமும் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக இருக்க வேண்டும் என்று ஆசைக்கின்றார். நம்ம அத்தனை பேரும் பலனளிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து இவன் பயனற்றவன், வேஸ்ட்டு, பிரயோஜனமே இல்லை, இருப்பதை பூமிக்கு பாரம் என்று யாரும் நம்மை பார்த்து கூறக்கூடாது. அல்லது நம்முடைய பழக்க வழக்கத்தை பார்த்து, அல்லது நம்முடைய ஒரு சில கெட்ட நடத்தைகளை பார்த்து, கெட்ட குணநலங்களை பார்த்து, இவன் பிறவாமல் இருந்திருந்தால் நலமாக இருக்குமே என்று ஆண்டவர் யூதாஸ் ஸ்கரியோத்தை பார்த்து கூறினார். அதே போல நம்மை பார்த்து யாரும் கூறக்கூடாது. அந்த அளவிற்கு மேன்மையுள்ளவர்களாக, நல்லவர்களாக, மற்றவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய, மற்றவர்களுக்கு தன்னைத்தானே முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய மகளாக, மகனாக ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவனும் வாழ வேண்டும். அதுதான் நல்ல விதை. தன்னைத்தானே முழுமையாக மாற்றிக்கொண்டு பலனளிக்கின்றது. கோதுமை மணி மண்ணில் மடியாவிட்டால் அது பலனளிக்க முடியாது. பிரியமான சகோதரர்களே, அப்படிப்பட்ட மக்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக நாங்கள் வாழ வேண்டும் அப்பா. ஒவ்வொரு காரியங்களிலிருந்தும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்மீக தேடல் இருக்க வேண்டும், விடாமுயற்சி இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எவ்வளவு சோர்வோ தளர்வோ பிரச்சனையோ இருந்தாலும் அத்தனையும் தாண்டி நல்லவர்களாக வாழ, இதுதான் காரணம், அதுதான் காரணம், இதிலிருந்து தான் நான் கெட்டு போய்விட்டேன், இவர்களால் தான் நான் இப்படி இருக்கின்றேன் என்று மற்றவர்களை சாடாமல் அத்தனையும் ஆசீர்வாதமாக நான் பயன்படுத்தி இன்றைக்கு நான் நல்லவனாக இருக்கின்றேன். நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். மனசாட்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய சுயநலம் மட்டும் முக்கியம் என்று நான் ஒருபோது நினைப்பதில்லை. பொதுநலம் கருதி என்னோடு இருப்பவர்களும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும் என்று அப்படிப்பட்ட குணநலம் கொண்ட மகனாக மகளாக மறு கிறிஸ்துவாக வாழ வல்லமை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.